அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, சகோதரர் அல் ஹஸ்னாத்துடைய செயலாளர் சலீம் அவர் ஒரு பதிவை போட்டிருந்தாருன்னு சொல்லி நான் அதற்கு பதில் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவை நான் இன்ஷா அல்லாஹ் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்கை கொடுக்குறேன், பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்க, சரியா? இன்றைக்கு நான் வந்து பேசினதை குறித்து சிலருடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் பள்ளிவாசலை வந்து நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க, பள்ளிவாசல் தரப்ப உள்ள விஷயத்தை நீங்கள் இப்படி பொதுத்தளத்தில் பேசுறீங்க, இதெல்லாம் சரிதானா நீங்கள் பண்ணுறது? நீங்கள் அவங்கள மாதிரியா இருக்கீங்களா? அவங்களும் பொதுத்தளத்தில் போட்டால் நீங்களும் போடணுமா? நீங்கள் பொறுமை காத்துருங்கிறாங்க. என்ன பொறுமை காக்கணும்? எங்களுக்கு பொருளாதார ரீதியாகவே பிரச்சனை ஆகுது இந்த மாதிரி போடக்கூடிய பதிவுகள்னால. ஒருத்தனுடைய தன்மானத்தை நீங்கள் சுரண்டி பார்ப்பீங்க, அவன் பேசாம இருக்கணும், சபுர் செய்யணுமா? இப்படி அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா? ஒருத்தனை பொதுத்தளத்துல மட்டம் தட்ட அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா? இல்லாத அவதூற பரப்ப சொல்லியிருக்கிறானா? அர்த்தமற்ற செய்திகளை போட சொல்லியிருக்கிறானா? ஒருத்தனுக்கு எதிரா ஏதாவது அர்த்தம் இருக்குதா போட்ட செய்தியில? உங்களை பத்தி நான் இப்படி சொல்லக்கூடிய சகோதரத்தை நான் கேட்கிறேன், உங்களை பத்தி இப்படி யாராவது பதிவிடும் போது நீங்க பொறுமையா இருக்கிற அந்த முகத்தை கொண்டு வந்து என்கிட்ட காட்டுங்க பார்ப்போம். அப்படி பொறுமையா இருக்கிற சகோதரன் என்கிட்ட வாங்க பார்க்கலாம். உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் மனம்னு ஒண்ணு இருக்கா? மனசு இருக்கா உங்களுக்கு? ஏன்னா ஒரு சகோதரனை தேவையில்லாத அவதூற பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு அபத்தத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு தனிப்பட்ட சகோதரன், ஒரு சமுதாயத்தையோ இல்லை ஒரு குழுவையோ ஒரு இயக்கத்தையோ சொல்லிட்டா பரவாயில்ல, அவர் தனிப்பட்டு யாரையும் பாதிக்காது. ஒரு தனித்து ஒரு சகோதரனுடைய பெயரை பயன்படுத்துறாங்க. இத்தனை காலம் என்ன காரணம்னு கேட்டா காரணத்தை சொல்லாம இப்ப பெயரை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா எப்படி பதில், இதுக்கு எப்படி பதில் சொல்லாம இருக்க முடியும்? எனக்கு எவ்வளவு மன வலியும் மன உளைச்சலும் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? எத்தனை பேர் என்னட்ட என்னெல்லாம் கேள்வி கேட்டிருக்கான்னு தெரியுமா? சமூகத்தை பத்தி தெரியல உங்களுக்கு? இப்ப நீங்க அதோட சேர்த்துட்டீங்க, கோல்டன் ஷேக் முகமதையும் சேர்த்துட்டீங்க. பிரச்சனை வரும்போது அவரெல்லாம் யாருமே அதை சேர்க்கல, என்ன மட்டும் தனித்து தான் பேசிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப என்னன்னா கோல்டன் ஷேக் முகமதாலையும் அபுதாகிரையில தான் பிரச்சனை, இவங்க ரெண்டு பேர் பிரச்சனையினாலதான் நிர்வாகம் கலைக்கப்பட்டுச்சு, இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை இல்லைன்னா நிர்வாகம் கலைக்கப்பட்டிருக்காதுன்னு பதிவிடுறாரு அவரு. எங்களால என்ன பிரச்சனை? சகோதரர் ஷேக் முகமது பொருளாளரா இருக்கிறாரு, அவர்கிட்ட நான் ஒரு வார்த்தையே சொல்றேன். ஏன்னா நமக்கு தெரியுமே, சமூகத்தில் சில பேரை பத்தி தெரியுமே, எப்படிலாம் அவங்க பேசுவாங்க, எப்படி கதை கட்டுவாங்க, எந்த அளவுக்கு மன அழுத்தத்துக்கு ஆளாக்குவாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப சகோதரர் ஷேக் முகமதுகிட்ட நான் சொல்றேன், காக்காங்க வாங்க, கணக்குல நம்ம கரெக்டா இருக்கணும். ஏன்னா ஆல்ரெடி நான் பொருளாதார பிரச்சனையில இருக்கேன், நானும் கொஞ்சம் கடன்ல இருக்கேன், கடனால் பாதிக்கப்பட்டு இருக்கேன். அது ஒரு பெருங்கொண்ட ஏமாற்றம். அது நான் அனுபவிச்ச ஏமாற்றம் அல்லாஹ் பாதுகாக்கணும், எந்த ஒரு சகோதரனும் அனுபவிக்க கூடாது. அதனாலதான் நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கூட போட்டேன். யாராவது தொழில் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்கள்கிட்ட துட்டு இருந்தா தொழில் பண்ணுங்க, யார்கிட்டையுமே கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லி.
அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருக்கேனா, உங்களுக்கும் சில பொருளாதார சிரமங்கள் இருக்கலாம். இப்போ நம்ம உங்களுக்கு கொஞ்சம் வியாபாரமும் குறைவா இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில அட இவனுங்க பள்ளியில வந்த துட்டை அப்படி போட்டு இப்படி எடுத்துட்டானுங்கன்னு எவனாவது சொல்லிடுவான். கணக்குல மட்டும் காக்கா நம்ம கரெக்டா இருக்கணும்னா. என்னை விட அவர் ரொம்ப கரெக்டா இருந்தாரு. மாதந்தோறும் 5ஆம் தேதிக்குள்ள தெள்ள தெளிவா கணக்கு அனுப்பிடுவாரு. ஒரு ரூபாய் யாராவது தந்தா கூட சரி, அன்னைக்கு நைட்டு வந்து ஒருத்தர் சந்தா தந்தா கூட சரி, அதையும் என்ன செய்வார், அந்த பேப்பர்ல ஏத்தி தான் ஜெராக்ஸ் எடுக்க சொல்லுவாரு. ஜெராக்ஸ் எடுத்து சலீம் பாய்க்கு நாங்க என்ன செஞ்சிருக்கோம், அனுப்பியிருக்கோம். அப்ப கூட சலீம் பாய் சொல்றாரு இல்லையா, அன்னைக்கு நைட்டு தேர்ந்தெடுத்த நைட்டு இப்படிலாம் வந்துச்சு, அன்னைக்கே களைச்சு விட்டுட்டு போன மாதிரி எழுதியிருக்கிறாரா இல்லையா? ஆனா அதுல இருந்து ஒரு மாசம் கழிச்சு நாங்க கணக்கு வழக்கு அனுப்புன பிறகு அவர் எங்களுக்கு ஒரு PDF அனுப்புறாரு. இந்த ஃபாண்ட்ல என்ன செய்யுங்க கணக்கு எழுதுங்க அப்படின்னு அனுப்புறாரு. ஏன் அனுப்புனாரு? அன்னைக்கு தான் எல்லாத்தையும் முடிச்சு விட்டு போயாச்சா. உங்கள்கிட்ட தான் நிறைய பேர் வந்து சொல்லிட்டானே, இவனை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க, இவனை ஏன் தேர்ந்தெடுத்தீங்கன்னு. அர்த்தமற்ற முனாஃபிக்கு தனமான தன்மை உள்ள அந்த நபர்கள் உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்களே. அதுக்கப்புறம் ஏன் ஒரு மாதம் கழிச்சு அந்த ஃபாண்டை அனுப்பி இந்த ஃபாண்ட்ல கணக்கு எழுதுங்கன்னு சொல்லணும்? அதை தெளிவா என்ன செஞ்சாரு சகோதரர் ஷேக் முகமது எழுதினாரு. 5ஆம் தேதிக்குள்ள அனுப்புவோம், நோட்டீஸ் போர்டே ரெடி பண்ணி ஒன்று போட்டோம். 5ஆம் தேதிக்குள்ள கணக்கே என்ன செய்வோம், பின் பண்ணுவோம் அந்த நோட்டீஸ் போர்டில். இது மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயத்த ஒரு வாட்டி என்ன பண்றோம், தக்குவாப்பள்ளி குரூப்பு, தக்குவாப்பள்ளிக்குன்னு ஒரு குரூப் வச்சிருந்தாங்க. அந்த குரூப்ல நான் சொல்றேன், அல்லாஹ்வுடைய பாதையில நிறைய பொருளாதாரத்தை தாங்க, நம்ம நிறைய உதவலாம், கடனாளிகளுக்கு உதவலாம், நிறைய விஷயம் பண்ணலாம். இதை இந்த அளவுக்கு சொல்லாம பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் நிறைய தாங்க, மாசமானா 30-35 ரூபா கிட்ட செலவே வருதுன்னு போட்டேன். அப்ப அதுல ஒரு சகோதரர் சொன்னார், என்னங்க அதான் சந்தா வசூலாகுதுங்க மெட்ராஸ்ல, அது என்னங்க ஆச்சு அப்படின்றாரு. அதுக்கு சகோதரர் சலீம் வந்து சொல்றாப்புல, அது அல்ஹஸ்னா ட்ரஸ்ட்ல இதுல அக்கௌண்ட்ல இருக்கு அப்படிங்கிறாப்புல. அதுக்கு இன்னொரு சகோதரன் கேட்குறான், ஏங்க அங்க இருக்கு, உடன்குடி தக்குவா பள்ளிக்கு வசூல் பண்ற சந்தாலங்கன்னு கேட்குறாப்புல. இதை யாராவது இல்லைன்னு மறுத்தாங்கன்னு வைங்களேன், நான் அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்றது தயாரா இருக்கேன், அவங்க தயாரா இருந்தா வர சொல்லுங்க. அப்போ அவங்க வந்து அப்படி ஒரு சகோதரர் கேட்குறாரு, ஏங்க தக்குவாப்பள்ளி உடன்குடி தக்குவாப்பள்ளிக்கு வசூல் பண்ற சந்தா ஏன் இங்கே இருக்குது அப்படின்னு கேட்கும் போது அந்த சகோதரன் அந்த அவர் சகோதரர் சலீம் என்ன பண்றாருன்னா, அட்மின் மட்டும்தான் பதிவு போடணும், டக்குன்னு அந்த குரூப்பை மாத்துறாப்புல, செட்டிங்ஸை மாத்துறாப்புல. என்னத்துக்கு இதெல்லாம் கூட நாங்கள் பெருசுபடுத்தவே இல்லை, அட்மின் மட்டும்தான் பதிவு போடணும்னு மாத்துறாப்புல. இதை வச்சுக்கிட்டு அவர் பெரிய மோசக்காரன் நம்ம சொல்ல வரல, நவுதுபில்லா. இது ஏன் பண்ணாரு? இதெல்லாம் கூடமே நான் கேள்வியா கேட்கலையே, அல்ஹம்துலில்லாஹ்னு தானே இருந்தோம். இத்தனைக்கு நாங்கள் ஓப்பன், எங்களை பத்தி ஓப்பனாக தான் நான் சொல்லிட்டு இருக்கோம், எதையுமே மறைக்கல. அவரு கூட எழுதின ஆர்டிக்கல்ல இவ்வளோ மாஷா அல்லா, இவங்க வந்த பிறகு அல்லாவுடைய கிருபையில எல்லாரும் முயற்சி எடுத்து இந்த கடன் அடைச்சாங்க, சந்தா கூட்டினா இப்படிலாம் போட்டிருக்கலாம்ல, ஏன் போடலை?
அப்ப எந்த வகையிலையும் இவனுங்க ஏதோ ஒரு கடுகளவு நல்லது செஞ்சாலும் அதை சொல்லிடக்கூடாது மக்கள்கிட்ட. ஏன்னா சொன்னா ஏன்பா அவனோட பிடிச்சி கலைச்சி அல்லான்னு வச்சிருக்க வேண்டியதானே, அவனோட பாட்டுக்கு செயல்படுவானோ அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாது இல்லையா? எவன் கேட்டாலும் வெறுக்கணும் இல்லையா? யாரு கேட்டாலும் இவங்களா அப்படின்னு வெறுக்கணுங்கிறதுக்கு பதிவு போட்ட மாதிரி தானே இருக்கு. இப்ப இப்படி போடுற பதிவுல என்ன பதில் சொல்லக்கூடாதுன்னு, பாதிக்கப்பட்ட என்ன பதில் சொல்லக்கூடாதுங்கிற அந்த சீதேவிகள்லாம் என் முன்னாடி கொஞ்சம் வந்து சொல்லுங்கப்பா. பெரிய மனவேதனையா இருக்கு இது. இப்ப இதை நினைக்க சொல்ல, அந்த பள்ளிவாசல் நிர்வாக பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும்போது என் நிலைமை எப்படி தெரியுமா இருந்துச்சு? அதை எந்த மக்களுக்கு சொல்றேன், என் நிலைமை எப்படி தெரியுமா இருந்துச்சு? அல்லாட்ட எனக்காக துவா செய்யுங்க, என் மனநிலைக்காக துவா செய்யுங்க. அட யாரு நல்லவன் எவன் கெட்டவன், யார் பேச்சை கேட்க யார் பேச்சை கேட்காம இருக்கோம், அப்படி ஆயிட்டேனா. அந்த அளவுக்கு என்கிட்ட ஒரு பேச்சு, என்கிட்ட ஒரு சிரிப்பு, அங்கன போயிட்டு ஒரு பேச்சு, இன்னால் இல்லாகி இன்னா இலைஹி ராஜிஊன். என்னங்க இதெல்லாம், என்ன பண்பு இது? சகோதரர் ஜிஃப்ரி காசிம் கூட நான் ஆடியோ போட்டிருக்கேன். என்ன ஆடியோ போட்டேன்னா, ககா இங்க நடக்கிற ஒரு குழப்பம் ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு, நீங்களெல்லாம் நேர்ல வந்தீங்கன்னா இது உண்மையிலே ராகத்தாயிரும். இது நேர்ல வராம நீங்க இங்க தேவையில்லாம சில பேர் சொல்ற விஷயத்த நீங்க தப்பான புரிதலுக்கு போறீங்க, அதனாலதான் இங்க பிரச்சனையே. நீங்க நேரடியா வந்து என்ன உங்கள்கிட்ட உண்டான கேள்வி இருக்கு அந்த கேள்வியை கேட்டுட்டீங்கன்னா நாங்க பதில சொல்லுவோம், ஓகே, எதா இருந்தாலும் ஓகே. ஆனா நேர்ல வந்து பேசிடுங்க ராகத்தாயிரன்னு அவருக்கு நான் ஆடியோ போட்டிருக்கேன், போடாம இல்லை. சகோதரர் சலீமுக்கு ஆடியோ போட்டிருக்கேன். சொன்ன பொருளாளர் அல்ஹஸ்னா ட்ரஸ்டுடைய பொருளாளர் சகோதரர் பாஷா அவருக்கு ஆடியோ போட்டிருக்கேன். நேர்ல வாங்க நேர்ல வாங்கன்னு எவ்வளவோ நான் வந்து கூப்பிட்டேன். ஆனா இங்க அங்கன போறது இங்கன போறதெல்லாம் ஃபோன் போட்டு என்னத்தையாவது சொல்ல, அதெல்லாம் கேட்டு கேட்டு அங்கிருந்து முடிவு சொல்ல போய் தான் நிறைய பிரச்சனை. அன்னைக்கு நேரத்துல நடந்துகிட்டு இருக்கிற பிரச்சனையும் போது என் பேர் மட்டும்தான் உருண்டுகிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு என்னடா பதிவுல ஷேக் முகமதும் அபுதா இருந்தா பிரச்சனையே, அதனாலதான் நிர்வாகம் கலை. ஏங்க அந்த நிர்வாகத்துல வேற யாருங்க வேலை செஞ்சா சொல்லுங்க பாப்போம். யாராவது ஒரு சீதைகள் இருந்தா சொல்லுங்களேன். அந்த நிர்வாகத்துல தலைவர் சாதிக் பாய் அவர் வந்து எங்கள்கிட்ட எல்லாம் சொல்லிட்டார், என்னன்னாலும் அல்ஹம்துலில்லாஹ் பண்ணுவோம், துட்டை பத்தி எதுவுமே யோசிக்க வேணாம், நம்ம ராகத்தை செய்வோம், ஏன்னா பள்ளிக்கு தானே செய்கிறோம், அதுல நமக்கு அல்லாஹ் வந்து நமக்கு கண்டிப்பா நட்கூலி வச்சிருப்பான். அவர் எங்களுக்கு அவர் சொல்லிட்டார், நல்லா செய்யுங்கப்பா நல்லா செய்வோம்பா அப்படின்ட்டு. நாங்கள் ரெண்டு பேரும் இறங்கி வேலை செஞ்சோம். கூட சேர்ந்த மற்ற சகோதரர், நம்ம ஊரை சேர்ந்த மற்ற சகோதரர், வேற எந்த நிர்வாகி வந்து வேலை செஞ்சார்? கூட இருந்த மற்ற நம்ம ஊர் சகோதரர் சதாம்ங்கிற ஒரு சகோதரர் கூட நல்ல ஒரு முஸ்தீப் எடுத்து அவன் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் என்ன செஞ்சாங்க, பள்ளிவாசல் கடனுக்காக ஒரு தொகையை என்ன செஞ்சார், வசூல் பண்ணி தந்தார். மக்கள் அவ்வளோ முயற்சி எடுத்தாங்க.
எங்களாலாம் ஒன்றும் கிடையாது. உதாரணத்துக்கு தக்குவாப்பள்ளியில் இருந்த ஆலிம்சா அவரு கூட அவர் திருமண பயானில் இந்த மாதிரி ஒரு நிர்வாகத்தை நாங்கள் பார்த்ததில்ல, நான் பார்த்ததில்ல அப்படின்னு சொன்னாருன்னு கூட பதிவில் சலீம் சகோதரர் சலீம் போட்டிருக்காரு. இங்கே யாராலையும் யாருக்கும் எதுவும் கிடையாது. அல்லாஹ்வுடைய நாட்டம். அந்த நம்ம பள்ளியில இருந்த அந்த இமாம் எங்கள் நிர்வாகத்தின் போது இருந்தார் இல்லையா, அந்த இமாம் அவருக்கு அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் அப்படி ஒரு சப்போர்ட் அவருக்கு கொடுத்துருங்க, அவ்வளோதான். That's all, இவ்வளோதான். மார்க்கை நல்லா தெரிஞ்சவங்க என்னால தான் மாப்பிள்ள நம்மளை வச்சு தான் அவர், நம்ம செஞ்சதை வச்சு தான் இவர் இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, நம்ம அன்னைக்கு சொன்ன சொல்லு தான் இன்னைக்கு ஓஹோ. அதெல்லாம் இல்லைங்க. மார்க்கத்தை நல்லா அறிஞ்சவங்களா நாம இருந்தா நாம யாருக்காவது உதவி செய்யும் போது என்னாலன்னு நம்ம நினைக்க மாட்டோம், நம்மளாலன்னு நினைக்க மாட்டோம். அல்லாஹ் அவருக்கு நம்மளை ஏவி இருக்கான், அவ்வளோதான். அதான் உண்மை. ஒன்றுத்துக்குமே வழி இல்லாமையா அந்த பள்ளியில உள்ள இமாம் வந்தாரு? ஒன்றுத்துக்கு வழி இல்லாதவரா? அப்படியே இருந்தா அப்படியே நம்ம ஒரு சப்போர்ட் பண்றோம்னா அது அல்லாஹ்வுடைய நாட்டம், அவருக்கு அப்படி ஒரு சப்போர்ட் கிடைச்சிருக்கு, அவ்வளோதான், அவ்வளோதான். That's all, முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த மாதிரிலாம் வந்து செயல்பட்டது ஒரு ராகத்தா போகணுங்கிற அடிப்படையில் செயல்பட்டோம். என்ன பதிவுங்க இது? இதுக்கு இப்படி உட்காந்து பேச வச்சிட்டீங்களே. நான் அப்படி பேசவே நினைக்கலையே. தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு கூப்பிட்டு தானே கேட்டோம் நிர்வாகிகளை. ரகசியமா ரகசியமா வந்து கூட்டம் போட்டுட்டு போயிட்டு 6 பேரை நியமித்திருக்கார்கள், 6 பேரை கொண்ட குழுவை நியமித்து, என்ன குழுவை நியமித்து என்னத்தை அன்னைக்கே ஓப்பனாக சொல்லியிருந்தா எல்லாத்தையும் தூக்கி கையில் கொடுத்துட்டு அன்னையிலேருந்து அதை பற்றி பேசியிருக்கவே மாட்டோம், நவுண்டு போயிருப்போம். இல்லாத சேட்டை பண்ணது நீங்களோ தான். அதில் இந்த பதிவை போடுறதுக்கு முன்னாடியே நான் ஒரு ஆலோசனை சொல்கிறேன் சகோதரர் சலீம் அவருக்கு. இந்த பதிவை போடுறதுக்கு முன்னாடி எனக்கோ கோல்டன் காக்காக்கோ உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரியும்னா இப்போ சொல்கிறேன்ப்பா, என்னென்ன மாதிரி நடந்துச்சு, என்னென்ன சூழல், அதனால உங்கள் நிர்வாகத்தை தொடர முடியலப்பா, அதனால தான் நாங்கள் இப்படி பண்ணிட்டோம் வாங்கிட்டோம் நீங்கள் சொன்னீங்கன்னா அதுலேயும் ஒரு ஆரோக்கியம், அந்த சொல்லுலேயும் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கணும், தரம் இருக்கணும், அதில் ஏதாவது ஒரு உண்மை இருக்கணும். அப்படி நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. சரிம்மா சரிங்க, அதோட விடுங்க. நாங்கள் கூட அன்னைக்கு கேட்டது என் பேரை ஆடியோவில் பேச போய் தான், ஃபலீல் பாய் என் பேரை பயன்படுத்த போய் தான் நான் அன்னைக்கு கூட கேட்டேன். இல்லைன்னா இந்த டாபிக்குள்ளேயே நாங்கள் வரல, வரவும் மாட்டோன்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். அதில் ஒரு பெரிய ஆர்டிக்கல் எழுதுறாரு, என்ன நடந்தது 2005லிருந்து அப்படின்னு எழுதுறாரு. இது என்ன என்ன எழுத்து இது? இந்த எழுத்துக்கு பதில் சொல்லாமல் நான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் போதுமானவன்ட்டு போகணுமா? உண்மையிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போதுமானவன் தான், அவனை விட்டு நமக்கு எதுவுமே கிடையாது. ஒரு விஷயத்தை சகிச்சுக்கிட்டோம், பொறுமையை மேற்கொண்டுட்டோம்னா அதுக்கு பெருங்கொண்ட கூலி இருக்கு, மாற்று கருத்து இல்லை. என்ன ஒருத்தன் தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறான், சரி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உனக்கு அல்லாவே என் ரப்பையே உன் மேலே நான் சாட்டுறேன்ப்பான்ட்டு போயிடலாம்.
ஏங்க, பொது தளத்துல ஒரு சகோதரனுடைய பெயரை பயன்படுத்தி ஒரு பொது தளத்துல பேசும்போது அதுல உண்மை இருக்கணும். நான் பேசுறதுல உண்மை இல்லைன்னா வாங்க கேளுங்க, எதுல உண்மை இல்லைன்னு கேளுங்க. எனக்கு உண்மைப்படுத்த முடியலன்னா நான் ரெடியா இருக்கிறேன், அல்லாஹ் மீது சத்தியம் பண்றேன் எதெல்லாம் உண்மைண்டு. இப்படிலாம் நீங்க பேசிட்டு இப்படி நீங்க செஞ்சுட்டு இப்படி ஒரு பதிவையும் போட்டுட்டு அதுக்கு நீங்க பதிலளிக்காம அல்லான்னு இருக்கன்னா அது முடியாது, அது கஷ்டம். ஏன்னா எங்க அந்த அவர் போட்டிருக்க அந்த பதிவுல அவர் முன்னாடி 2005லேருந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்றாரோ அதெல்லாம் அல்லாஹ் ஆயிலம், அது அவங்களுக்கானது, நம்ம அதுக்குள்ள போக வரல. அதை தாண்டி எங்களை பத்தி பேசக்கூடிய பேச்சுக்கள்ல எதுலையுமே உண்மையே இல்லைங்க, உறுதியான செய்தியும் இல்லை. அதே நேரத்தில் அந்த நாங்கள் இருக்கும் போது அந்த நிர்வாக சூழல்ல என்ன அரசியல் நடந்துச்சு தெரியுமா? நம்ம சப்போர்ட்டோட இவனை என்ன மாதிரி செய்யணும், நம்ம செய்யாத ஒரு விஷயத்தை பள்ளிக்குன்னு இவனை செஞ்சிடக்கூடாது. இதுதான் ஒரு அரசியல். எவ்வளோ விஷயத்தை கெடுத்து விட்டாங்க தெரியுமா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதெல்லாம் தாண்டி நம்மளால் ஏண்டதை செஞ்சு கொண்டு கிடந்தோம், இவ்வளோதான். இதில் ஒரு இது ஒரு உண்மையற்ற ஒரு பதிவுங்க அது. இதுக்கு எப்படிங்க ஒருத்தன் பொறுமையாக இருப்பான்? அதில் வேற ஆணித்தரமான ஒரு செய்தி அதில் என்ன போடுறாருன்னா, அபுதாகிராலையும் கோல்டன் ஷேக் இவங்க ரெண்டு பேர் பிரச்சனையினால்தான் இந்த நிர்வாகம் கலைக்கப்படுது. எவ்வளோ பெரிய வார்த்தைங்க அது. ஏங்க, அல்லாவுக்காக வசூல் பண்ணதும் அந்த வசூல் பண்ண கணக்கை சரியாக காட்டினதுமா பிரச்சனை? அவர் சொல்லக்கூடிய ஒரு சிலரை தவிர முன் சென்ற நிர்வாகிகள்ல அவர் சொல்லக்கூடிய அக்மார்க்கு நிர்வாகிகள் எங்கள்கிட்ட சொன்ன செய்தி என்ன தெரியுமா? என்ன தெரியுமா சொன்னாங்க? மொத்த கணக்கையும் அங்கே கண்டு காட்டிடாதீங்க, நீங்கள் மொத்தமாக கணக்கெல்லாம் காட்டிடாதீங்க, அங்கேருந்து எதுவும் வராது. அப்படி இருக்க முடியுமா? கணக்கை காட்ட தானே செய்யணும். தான 5ஆம் தேதிக்குள்ளே கணக்கு போகும். அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பொது தளத்தில் ஒரு சகோதரரை பற்றி பேசும்போது ஒரு ஆதாரமான செய்தியோட பேசுங்க. ஆதாரமற்ற ஒன்றுக்கேத்த அவன் சொன்னா இவன் சொன்னா அவன் ஃபோன் பண்ணா இவன் ஃபோன் பண்ணா என் வீட்டுக்கு வந்து சொன்னா நைட்டு கால் பண்ணி சொன்னா மெசேஜ் பண்ணி சொன்னா, இதெல்லாம் பேச்சாங்க? நம்ம மார்க் அடிப்படையில் இது ஒரு பேச்சா? இப்படி ஆதாரமற்று வீணான பேச்சு பேசி எத்தனை பேர் அழிஞ்சு போய்கிட்டு இருக்கான்னு தெரியும்ல?
சமூகத்தையே எத்தனை பேர் கேவலப்படுத்தி இழிவுபடுத்திட்டு இருக்கான்னு தெரியும்ல. என்னோட பெயரை நீங்கள் பயன்படுத்தி எனக்கு ஒரு இழுக்கை ஏற்படுத்துவீங்க, இதுக்கு நான் பதில் சொன்னால் அது சமூகத்தில் நம்ம குழப்பத்தை உண்டு பண்ணுறோம், நம்ம வந்து இழிநிலைக்கு கொண்டு போகிறோன்னு அர்த்தமா அது? நீங்கள் போகிற போக்கில் என்ன வேணாலும் சொல்லிட்டு போவீங்க. பள்ளிவாசலுக்கு எதிராக அவர் செயல்பட்டார், என்ன எதிராக செயல்பட்டார், அதுக்கெல்லாம் சொல்லணும்ல. இனியுமே அவர் இதுக்கு பதில் சொல்லுவாருன்னா அந்த பதிலுக்கு பதில் சொல்றதுக்கு நான் ரெடியாக தான் இருக்கேன். ஏண்டா அல்லாஹ் மிகப்பெரியவன் ரப்புல் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அலா குல்லி ஹால், எல்லா நிலையிலும் என் ரப்புக்கே எல்லா புகழும். அந்த அளவுக்கு தெளிவாக தான் நாங்கள் அங்கே இருந்தோம், நிர்வாகத்தில் இருந்தோம். எங்கள்கிட்ட எந்த குழப்படியும் கிடையாது. சேமது காக்கா ஒருத்தர் 1 லட்ச ரூபா தரேன்னு இருக்காரு, ஒரு 2 நாளைக்கு நைஸாக ரொட்டேஷன் விட்டுட்டு நம்ம 3 4வது நாள் ரசீது போடுவோம். இப்படி போட்டேன்னு எதையாவது ஒன்று காட்டுங்களேன். இல்லை உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு சகோதரன் வந்து நான் 2ஆம் தேதி காசு கொடுத்தேன் சலீம் பாய், அவங்க 10ஆம் தேதி ரசீது போட்டு தந்தாங்க, 10ஆம் தேதி டேட்டு போட்டு ரசீது போட்டு தந்தாங்க, அப்படி ஒரு சகோதரனை கூட்டுவாங்களேன். என்ன பிரச்சனை? இப்போ கூட நீங்கள் கேட்கலாம், இப்போ பொருளாதாரத்தை பற்றிலாம் அவங்க உங்களை ஒன்றும் சொல்லலையப்பா, நீங்கள் அதை போய் பேசிக்கிட்டு இருக்கீங்களா? ஓகே, அப்போ என்ன பிரச்சனை? 2 பேரால பிரச்சனைனா என்ன பிரச்சனை? ஏன் ஒரு நிர்வாகத்தை ஆரம்பிச்சுட்டு திடுதிப்புன்னு 4 மாசத்துல கலைக்கிறதா இருந்தா, நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்தா கலைக்க முடியுமா? சந்தா வசூல் பண்ணிட்டானுவோப்பா, சரியா கூட பண்ணிட்டானுவோ. நாங்கள் இது வரைக்கும் இருந்து ஒரு பலாய் சந்தா வசூலே வந்தது கிடையாது, அதிகமாக பண்ணி விட்டானோ, அதனால தூக்கி விட்டாச்சுமே அப்படியான நிர்வாகத்தை. இப்படி சொல்ல முடியுமா? 2014 உள்ள கடன் மாப்பிள்ள அவ்வளோ பெரிய ட்ரஸ்ட்டு வச்சு நம்ம இன்னும் அடைக்காமல் இருந்தோம். கடைசியில் அவனும் மலை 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 மலைன்னு அங்கே வசூலை பண்ணி விட்டானோ, நம்மளும் கொஞ்சம் காசை கொடுத்தோம், டக்குன்னு அடைச்சி விட்டானுவோ, அதனால நிர்வாகத்தை தூக்கி விட்டாச்சு. இவ்வளோ வேகமாக வேலை பார்க்கக்கூடாது இல்லைப்பா, அதனால நிர்வாகத்தை தூக்கி விட்டோம் அப்படின்னு சொன்னால் கேட்பானுல யாராச்சும்? இப்படி சொன்னால் யாராவது கேட்பாங்களா? அப்போ 4 மாசத்துல கலைச்சதுக்கு காரணம் யாராவது கேட்டால் சகோதரர் சலீம் என்ன காரணம் சொல்லுவார்? போட்டார்ல அந்த பதிவு தானே காரணம், அது காரணமே கிடையாது. வேற என்ன சொல்லுவார்? ஆலிம்சா இப்போ கூட கான்வர்சேஷன் மசூரா பண்ணியிருக்கிறாரு, அந்த மசூரா பண்ணி ஒரு ஆடியோவை வெளியே விட்டுட்டாரு அப்படின்னு கிடக்குது. ஆடியோவை வெளியே போட்டாரு, அவர் எப்படி ஆடியோவை வெளியே போடலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்துல ஒரு பார்வை இருக்கும். பெரும்பான்மையான பேர் அது தப்பு, பெரிய தப்பு அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொன்னேன், நானுமே தப்புண்டேன். அந்த ஆடியோ பொதுத்தளத்தில் போடக்கூடாது, தப்பு, அது மோசமான செயல். ஏன்னா எவ்வளவோ கான்வர்சேஷன் ஓடிச்சு எனக்கு சலீம்பாய்க்கு முன் சென்ற நிர்வாகத்துக்கு, ஏதாவது ஒரு ஆடியோ தூக்கி நம்ம பொதுத்தளத்தில் போட்டோமா அந்நாள் இல்லாகி, அது ஒரு மட்டமான வேலை. எப்போவுமே யாரையுமே சொல்கிறேன், எவ்வளோ எதிரியாக இருந்தாலும் சரி, அவனை விட்டு வச்சா நம்மளை ஒழிச்சிருவாங்கிற எதிரியாக இருந்தாலும் அவன் முதுகுல போய் குத்தக்கூடாது.
நேருக்கு நேராக நின்று நெஞ்சில குத்தணும். அதுதான் ஒரு மார்க்கத்தை கடைபிடிக்கிறவனுக்கே அழகு. ஒரு நிராயுத பாணிகிட்ட சண்டை போடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கண்மணி நாயகம் எப்பேற்பட்ட எதிரியா இருக்கட்டும், சரண்டர் ஆகுறான்னா நீ நைஸா சரண்டர் ஆகுறியோ அப்படின்னு போடக்கூடாது. சரண்டர் ஆகுனா விட்டுறணும், தவக்கல் தோழல அல்லாஹ் கையில விட்டுறணும். முதுகுல போய் குத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. அது நல்ல நல்ல மனிதனுக்கு அழகே கிடையாது, நல்ல வீரனுக்கு அழகே கிடையாது. எல்லாமே பின்னாடி பேசுற வேலை. அப்ப நம்ம சொன்னோம், இந்த ஆடியோ பொதுத்தளத்தில் போடுறது பிழை, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா நான் ஒண்ணு இப்ப கேட்குறேன், 4 மாசத்துல எங்க நிர்வாகத்தை கலைச்சிங்க, கலைச்சதுக்கு காரணம் கேட்டா ஏதாவது ஃபசாது தானே சொல்லியிருப்பீங்க, ஏதாவது அவதூறை தானே சொல்லியிருப்பீங்க, ஏதாவது உண்மையை சொல்லுங்களா பார்ப்போம். உண்மையா அப்தாயிரு காசை களவான்னாரு, கோல்டன் காசை ஏதோ வியாபாரத்துல விட்டுட்டாரு, பள்ளி காசை அப்படின்னு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை வச்சிருங்களா பார்ப்போம். எங்களோட கண்ணியத்தை காப்பாத்துறது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ் எங்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பான். அதே நேரத்தில் இழிவுபடுத்தினா அது அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்கு. அதா இருந்தாலுமே ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அல்லாட்ட இன்னும் தௌபா செய்யணும். ஆஹா, நமக்கு இந்த இழிவுக்கு காரணம் நம்ம ஏதோ பாவம் செஞ்சிருக்கோம், அப்போ இன்னும் மன்னிப்பு கையில் அல்லாட்ட இன்னும் மண்டாடி இன்னும் சஜிதாலே கடன் கடப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்படி ஒரு குற்றச்சாட்டை காட்டுங்களேன் எங்க மேல. அப்ப 4.5 மாசத்துல தூக்கிட்டீங்கன்னா ஏதாவது அவதூறு ஃபசாதை தானே சொல்லுவீங்க. அதனாலதான் ஆலிம்ஷா பயந்து போய் என்ன பண்ணிட்டாரு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு பார்வை, அடா ஆடியோவை போட்டு விட்டுருவோம், இல்லைண்டா என்னங்க நல்ல சூப்பரா பயான் பண்ணிட்டு மாஷாலாம் நல்லா போய்கிட்டு இருந்த ஆலிம்ஷாவை பொடுக்குன்னு ஏன் தூக்குறாங்க? வேற எதுவும் மதரசால சேட்டை பண்ணிட்டாரோ, வேற எதுவும் அப்படி செஞ்சிருப்பாரோ, வேற எதுவும் இப்படி செஞ்சிருப்பானோன்னு எல்லாருக்கும் போகும்லங்க. கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னோட மனைவிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தோழர்கள் ஒரு சிலர் போறாங்க, அழைக்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். ஒரு இருட்டு ஒரு இரவு நேரம்னு வைங்களேன், அழைக்கிறாங்க, எப்பங்க வாங்க, என்னோட மனைவிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. இப்படி ஒரு செய்தி இருக்கு. ஏன் தேவையில்லாத சந்தேகத்தை கூட உருவாக்க கூடாதுங்கிறதுக்காக, தேவையில்லாத ஒரு சந்தேக எண்ணத்தை கூட அவங்களுக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, உருவாக்கிடக்கூடாது. ஆமாப்பா அன்னைக்கே பார்த்தோம்பா ரசூலுல்லாவை, அல்லாஹும்ம ஸல்லி அலா வஅலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹ்வுடைய தூதரை அப்படி நினைச்சிடக்கூடாதுல்ல. ஆமாப்பா அன்னைக்கே பார்த்தோம்பா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லி போடுவானோ. அதனாலேயே கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கூப்பிட்டு காட்டுறாங்க, எப்பா வந்து பாருங்க. ஏன்னா சந்தேக எண்ணம் கூட தன்னோட தோழர்களுக்கு ஏற்படக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருந்தாங்க. அதுதான் ஆலிம் பார்த்தாரு, அல்லான்னு போட்டு விட்டாரு ஆடியோவை. நான் ஒரு பார்வை அப்படி பார்க்குறேன்.
அது குத்தமான்னு கேட்டால் குத்தம். ஆனால் அவர் இடத்துல இருந்து பார்த்தா அது சரி. ஏன் சரி? நல்ல சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த ஆலிம்சாவை பொடுக்குன்னு ஏன் நிறுத்தணும் அப்படின்னா நிறைய பேர் நிறைய நினைச்சிருவானே, நிறைய பேசிவிடுவானே. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் கேட்கலாம், மனுஷனுக்காகலாம் பார்க்கக்கூடாது போய், அல்லாஹ் நம்மளை என்ன நினைக்கிறான்னு பார்க்கணும். அது சரி. ஆனால் அவர் பொதுத்தளத்தில் உபதேசம் பண்ணுறவர், அவரை பற்றி நல்ல அபிப்பிராயம் மக்கள்கிட்ட இருக்கணும்ல. மக்கள்கிட்ட இல்லைன்னா மக்கள்கிட்ட அவர் தெளிவுபடுத்தணும்ல. நான் என்னென்ன காரியம் என் மேலே குற்றம் சாட்டப்படுது, அதுக்கு நானும் பொறுப்பு இல்லைன்னு சொல்லி அவர் எத்தனை நாளைக்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பாரு, எத்தனை பேர்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அதான் பார்த்தாரு, ஆடியோவை போட்டு விட்டாரு. இப்போ எல்லாரும் சொல்றாங்க அந்த ஆடியோவை போட்டு அவர் வந்து சொல்லாம கொள்ளாம ஆடியோ எடுத்திருக்காரு, அப்போனா இவரு கவனமாக பேசுவார், அவங்க வந்து மாற்றி மாற்றி பேசுவாங்க. ஏன் மாற்றி மாற்றி பேசணும்? ஆடியோ ஆன்ல இருந்தா அவங்களும் கவனமாக பேசியிருப்பாங்க. ஆடியோ ஆன்ல இல்லைன்னா அவங்க ஒரு மாதிரி பேசுறாங்க, இவரு கவனமா இருந்துக்கிட்டாருல ஆலிம்சா, அவங்கள நோண்டி நோண்டி கேள்வி கேட்கிறாருல, நைஸா ஆடியோ போட்டு வச்சு. ஏங்க என்னத்தை நோண்டி கேட்டாலும் உள்ளது தானே பேச போறோம், நம்ம உள்ளது தானே பேசணும். இப்போ என்னட்ட ஒரு ஆள் வந்து சகோதரர் சலீமை பற்றி நான் இந்த மேட்டரை போடுறேன், சகோதரர் சலீம் போட்ட பதிவுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். இப்போ என்ன லாக் பண்ணுறது ஒருத்தர் என்கிட்ட வராரு, ரெக்கார்டிங் பண்ணி நைஸாக வச்சிருக்காரு. வச்சுக்கிட்டு அப்தாயிர் நீங்கள் இந்த சலீம் பற்றி சொன்னீங்கல்ல, அதில் இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, நான் நினைச்சதை தானே சொல்லணும், பேசுனதை தானே சொல்லணும், நடந்தது தானே சொல்லணும். தனியாக ஒருத்தன் கேட்குறாங்கன்னா சலீம் பாயை பற்றி என்ன வேணாலும் சொல்லலாமாண்ணா? அவர்லாம் ஒரு மனுஷனாங்க, அவர்லாம் பொதுவாக வசூல் பண்ணி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, அந்த காசை வச்சு தான் ஓடிக்கிட்டு இருக்காரு. இப்படிலாம் நான் ஏதாவது ஃபசாதை கிளப்பி விடலாமா? ஒருத்தர் ரெக்கார்டிங்கை வச்சுக்கிட்டு தனியாக வந்து நைஸாக என்னதான் சலீம் பற்றி இவன் சொல்றான்னு பார்ப்போம் தனியாக கேட்டா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறாருங்கிறதுக்காக நான் சகோதரர் சலீமை பற்றி என்னை பற்றி அவர் இப்படி ஒரு ஆர்டிக்கலை போட்டாருங்கிறதுக்காக ஊரெல்லாம் நான் அவரை பற்றி ஏதாவது ஒன்றை விட்டு அடிக்கலாமா? விட்டு அடித்த பிறகு அந்த ஆடியோ வெளியே வருது. அப்போ நான் இல்லைங்க அவர் என்னட்ட தெரியாமல் ரெக்கார்ட் பண்ணாரு, நானும் என் இஷ்டத்துக்கு பேசிட்டேன், அவர் ரெக்கார்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தா கரெக்டாக பேசியிருப்பேன். சகோதரர் சலீம் அவர் மாஷா அல்லாஹ் உயர்ந்த ஒரு மனிதர், மகா மேதை, அவர் ஒரு மா மனிதர், அவரை போல ஒரு ஆளை நான் பார்த்ததில்லை. இப்படி ரெக்கார்டிங் ஆன்ல இருக்குன்னா என்னங்கன்னு சொல்றீங்க? எது ஆன்ல இருந்தாங்கன்னா ஆன்ல இல்லாட்டா என்னங்க? நம்ம பேசுறது தானங்க பேசணும், உள்ளதை தானங்க பேசணும். அவதூறு புறம் பேசிட்டு தெரியக்கூடாது இல்லைங்க. எதையுமே ஃபேஸ் டு ஃபேஸ் தானங்க பேசணும், அதானங்க சரி. அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, எப்போவுமே சமுதாயத்தில் இருக்கிற பிரச்சனையே இதுதான். நான் வந்து மூத்தா போன வீட்லேயும் ஜனாசாவாக இருக்கணும், கல்யாண வீட்டில் மாப்பிள்ளையா இருக்கணும்னு நினைக்கிற நினப்பு இன்றைக்கு நிறைய மக்கள்கிட்ட இருக்கு. அதுவும் அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எல்லாருக்கும் அருள் செய்யணும். பெரும்பான்மையா சில நிர்வாகங்கள்ல தலைமைகள்ல இருக்கிறவங்களோட நிலைமை இப்படிதான் இருக்கு.
அதனாலதான் கீழே உள்ளவனை செயல்படவே விட மாட்டாங்க. என்ன நோக்கத்துக்கு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்களோ அந்த நோக்கத்துல ஒருத்தன் வேகமா போறான்னா போக விட மாட்றாங்க. நான் போற மாதிரியே நீனும் போ அப்படின்னு சொல்லி ஒருத்தனை அடக்கி வைக்கிறதுக்கு தான் இன்னைக்கு ஆளுக்கு இருக்க தவிர, அவன் மாஷா அல்லாஹ் ஆரோக்கியமா செயல்படுறதுக்கு ஊக்கம் கொடுக்கறதுக்கான ஆட்கள் இல்லைங்க. அதுதான் பிரச்சனை. அப்ப இதுதான் இதற்கான பதில். மேலும் இதுல என்ன சந்தேகம் இருந்தாலும் யாரும் கேட்க மாட்டீங்க, அது வேற விஷயம். அப்படியே இருந்தாலும் கேட்டீங்கன்னா அதுக்கும் நம்ம பதில் சொல்ல தயாரா இருக்கோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சகோதரர் கோல்டன் ஷேக் அவருக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும். அவரால் எந்த பிரச்சனையும் இங்கே கிடையாது. அவரால் உண்மை வல்லாஹி எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் கூட இந்த என்னடா இதை அநியாயமா நம்ம மேல ஒவ்வொன்றும் சொல்றாங்களே கொஞ்சம் ஆக்ரோஷமா என்ன செஞ்சேன், நான் வந்து நிறைய பேர்கிட்ட பேசினேன், சண்டை போட்டேன், பிரச்சனை பண்ணேன். ஆனால் அதை கூட அவர் செய்யலை. பொறுமையாயிடுறா, பார்த்துக்கலாம்டா, நல்லா இருக்கான், நிதானமாக போடா, நீ கடந்து டென்ஷன் ஆகிட்டு கிடக்காதடா, தேவையில்லாமல் ஒன்றை தான் உன் இமேஜ் தான்டா போகணாரு. அப்பமும் கேட்காம நான் நிறைய பேர்கிட்ட ஃபோர்ஸாக சண்டை போட்டேன். ஏன் சகோதரர் சலீம் அவரையே நிறுத்தி பள்ளியில் என்ன செஞ்சேன், கேள்வி கேட்டேன். அவர்கிட்டயே ஆக்ரோஷமாக பேசினேன். பள்ளி இந்த நிர்வாக சம்பந்தமாகவே ஒரு பிரச்சனை ஓடும் போது சகோதரர் ஜிப்ரி காசிம் பள்ளிக்கு வந்துட்டு போகிறாங்க. போகும்போது நான் இங்கே சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன், இங்கே ஒரு சத்தம் வச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு விஷயத்தை குறித்து பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ அவர் கூட போதான் செஞ்சார். ஏன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக பேசினேன். ஏன்னா அந்த மனம் தாங்கலை, என்னடா இது நல்லது செய்கிறோம், சுற்றி சுற்றி நம்மளுக்கு கம்பு வெட்டிக்கிட்டே இருக்காங்களே, நம்மள்கிட்ட சிரித்து பேசுகிறவங்க கூட நமக்கு எதிராக பேசுகிறாங்களே, அட யாரை நம்புறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது அந்த ஆதங்கம், அந்த வெளிப்பாடு. எல்லாரும் அசால்ட்டாக சொல்லிட்டு போயிருவீங்க, பாய் நீங்கள் பயான் பண்ணுவீங்களா, கொஞ்சம் சபரா இருங்க பாய், பொறுமையா இருங்க பாய் அப்படின்னு. ஏங்க ஒருத்தரை பற்றி இப்படி பொதுத்தளத்தில் இழிவுபடுத்துவீங்க, இல்லாததை பேசுவீங்க, அவன் நேரில் ஒன்று பேசிட்டு அவனுக்கு எதிராக ஒன்று பேசுவீங்கன்னா அதில் பொறுத்துக்கிட்டு எப்படிங்க இருக்க முடியும்? அப்படியே பொறுத்துக்கிட்டு இருக்க நாங்கள் முயற்சி பண்ணாலும் நாங்கள் சில நேரம் பொறுமை இழக்கிறோம். ரப்பு எங்களை மன்னிக்கணும். அப்ப இந்த மாதிரி ஆக்ரோஷமா இந்த மாதிரி வேகமா சண்டை கூட அவர் சகோதரர் கோல்டன் ஷேக்கு போடலை. அவரால் பிரச்சனைன்னு சொல்றது ஏற்புடையதே கிடையாது. பிரச்சனை கூட நான் பண்ணினேன். ஏன்னா எப்படிங்க இதை சொல்றீங்க, எப்படிங்க அதை சொல்றீங்க, வர சொல்லுங்க நிர்வாகத்தைன்னு சொல்லி நாங்கள் திரைச்சமே தவிர, நான் திரைச்ச அந்த அளவு கூட அவரு என்ன பண்ணாரு, அவரு தரப்புல எல்லாருக்கும் கால் பண்ணி பேசினாரு. ஏங்க இது இப்போ நேரில் வந்து பேசினா இப்படி சால்வ் ஆகுங்க, இது நடக்கிறது தப்புங்க, என்னென்ன மாதிரி விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சகோதரர் கோல்டன் ஷேக்கு பேசினாரே தவிர, நான் பிரச்சனை பண்ண அளவு கூட அவர் பண்ணலை. எங்க ரெண்டு பேரால பிரச்சனை நீங்க சர்வசாதாரணமா பதிவு போடுறீங்க. அல்லாவுக்கு பயந்துக்கிடுங்க, ரப்புல் ஆலமீன் இருக்கிறான். நீதி இங்க கிடைக்குது, கிடைக்காம போகுது. எவன் அல்லாவை நம்புறவன், மறுமையை நம்புறவன் இங்க நீதி கிடைக்காத பத்தி கவலைப்படவே மாட்டான். சமுதாயத்துல எத்தனையோ பேர் இன்னைக்கு இந்த அரசாங்கம், இப்ப இருக்கிற இந்த நாட்டுடைய அரசாங்கம் எத்தனையோ பேரை குற்றமற்றவனெல்லாம் குற்றவாளியா உள்ள தூக்கி வச்சிருக்க அநியாயத்தெல்லாம் நம்ம பாக்குறோம். இப்ப கூட சமூகம் எதற்கு இதுல நிதானப்படுதுன்னா, இன்னைக்கு நீங்க வச்சிடலாம் உள்ள, இன்னைக்கு குற்றம் சாட்டிடலாம், இன்னைக்கு அவனுக்கு தண்டனையை கொடுத்துடலாம், அநியாயமாக ஒரு நிரபராதிக்கு தண்டனை கொடுத்துடலாம். ஆனா மறுமையில அல்லாஹ் சும்மா விடவே மாட்டான்.
அல்லாஹ் கண்டிப்பாக அதற்கு பதில் சொல்லி ஆகணும் ரப்புல் ஆலமீன்ட்ட. ஜட்ஜ்மெண்ட் டேல யாரும் மிஸ் ஆக முடியாது. யாரெல்லாம் அவதூறு பேசுனாங்களோ, யாரெல்லாம் புறம் பேசுனாங்களோ அவங்க எல்லாருமே பதில் சொல்லி ஆகணும். அல்லாஹ்வுக்கு பயந்துக்கிடுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்காக சகோதரருடைய கண்ணியத்தை காப்பாத்துங்க. அல்லாஹ்வுக்கு நீதமா நடங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்மக்கள் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கட்டும். தேவைண்டா இன்னொரு வீடியோ போடுவேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.